Hi everyone, welcome to Pareksha Academy. இன்னைக்கு நம்ம யூசர்ஸ்க்கு ஒரு வெரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனோட நான் வந்திருக்கேன் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஆக்சுவலாக வந்து யூபிஎஸ்சி, எஸ்எஸ்சி, அப்புறம் டிஎன்பிஎஸ்சியில் group one, group two, group four அந்த மாதிரி எல்லா எக்ஸாம்ஸும் டேட்ல வந்து ஷெடியூல் பண்ணிட்டாங்க. அது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அதனால நம்ம வந்து ரொம்ப பேர் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக படிச்சுட்டு இருக்கோம், ரைட்டா? ஸோ எப்படியாவது வந்து நம்ம மெரிட் லிஸ்ட்ல மேலே போயிட மாட்டோமா, நமக்கு ஒரு கவர்மெண்ட் போஸ்டிங் கிடைச்சிடாதா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஃபார்வர்டாக மூவ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி ஒரு சமயத்துல சென்னையில இருக்கிற ஒரு இன்ஸ்டிடியூஷன், அது அந்த இன்ஸ்டிடியூஷன் எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா யூபிஎஸ்சில சிவில் சர்வீஸ் எக்ஸாம் அப்படின்றது ரொம்ப பெரிய எக்ஸாம். இருக்கிறதுலே ஹையர் அஃபீஷியல் போஸ்டிங் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா யூபிஎஸ்சி கிளியர் பண்ணவங்களுக்கு தான், அதாவது சிவில் சர்வீஸ் எக்ஸாம் கிளியர் பண்ணவங்களுக்கு தான் கிடைக்கும். ஸோ அந்த சிவில் சர்வீஸ் எக்ஸாமுக்கு பர்டிகுலரா ட்ரைனிங் கொடுக்குற இன்ஸ்டிடியூஷன் தான் அது. அந்த இன்ஸ்டிடியூஷனோட சேர்மேன் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா மிஸ்டர் இறையன்பு. அவர் ரிலீஸ் பண்ணிருக்கிற நோட்டிபிகேஷன் தான் இது. அவர் வச்சிருக்க இன்ஸ்டிடியூஷன்ல வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் நூத்தி நாற்பது பேர் வந்து ஃப்ரீயா எஜுகேஷன் எடுத்துக்கலாம், அதாவது இந்த சிவில் சர்வீஸ்க்கான ட்ரைனிங் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா அந்த இன்ஸ்டிடியூஷனோட கெப்பாசிட்டி வந்து பாத்தீங்கன்னா இருநூத்தி இருபத்தஞ்சு பேர் படிக்கலாம். அந்த இருநூத்தி இருபத்தஞ்சு பேர்ல நூத்தி நாற்பது பேருக்கு வந்து அவர் ஃப்ரீ எஜுகேஷன் கொடுக்குறாரு, ஃப்ரீ ட்ரைனிங் கொடுக்குறாரு சிவில் சர்வீஸ் எக்ஸாமை வந்து கிளியர் பண்ணிக்கிறதுக்கு. இந்த இன்ஸ்டிடியூஷன் வந்து பாத்தீங்கன்னா கடந்த ஐம்பத்தி நாலு ஆண்டுகளா செயல்ல இருந்துட்டு இருக்கு. ஸோ இதுல வந்து குறிப்பா வந்து நான் சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த இன்ஸ்டிடியூஷன் வந்து அந்த நூத்தி நாற்பது பேருக்கு ஃப்ரீ எஜுகேஷன் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அந்த ஃப்ரீ எஜுகேஷன் யாருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா முக்கியமா அந்த கிராமப்புற இளைஞர்களுக்கு தான். ஸோ அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்ல, ஒரு பெரிய குறிக்கோளோட மூவ் மூவ் ஆயிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த இன்ஸ்டிடியூஷன் நூத்தி நாற்பது பேருக்கு ஃப்ரீ ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ஃப்ரீ ட்ரைனிங் அப்படின்னா இன்க்ளூடிங் மெட்டீரியல், நீங்க என்ன படிக்கணும் எப்படி படிக்கணும் அப்படின்ற மெட்டீரியல்ஸோட சேர்ந்து அவங்களுக்கு தங்குறதுக்கு இடவசதி கம்ப்ளீட்லி ஃப்ரீ. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஃபுட்டு வந்து பாத்தீங்கன்னா மூணு வேளையும் ஃப்ரீ. அது போக மாசம் மாசம் மூவாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகையும் கொடுக்குறாங்க. அது எவ்வளவு பெரிய விஷயம். ஸோ யாருக்கெல்லாம் எலிஜிபிலிட்டி இருக்கு, யாரெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு ஐஏஎஸ் ஆகணும் ஐபிஎஸ் ஆகணும் அப்படின்னு ஒரு எய்மோட படிச்சுட்டு இருக்கீங்களோ அவங்க தாராளமா இந்த இன்ஸ்டிடியூஷன்ல போய் பேசி பாருங்க, அதுக்கான அப்ளிகேஷனை அனுப்பி பாருங்க. அப்ளிகேஷனை வந்து நீங்க சப்மிட் பண்றதுக்கு லாஸ்ட் டேட் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாசம் பத்தாம் தேதி வரைக்கும் இருக்கு. இந்த மாசம் பத்தாம் தேதிக்குள்ள உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம், உங்க பேரண்ட்ஸோட இன்கம் சர்டிபிகேட், உங்க குடும்ப சூழ்நிலை, இது மாதிரி எல்லா ஒரு விஷயத்தையும் அந்த அப்ளிகேஷன்ல நீங்க ஃப்ரேம் பண்ணலாம். ஸோ அந்த அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணிட்டு உங்களோட இது வந்து பாத்தீங்கன்னா அந்த ஃப்ரீ எஜுகேஷன் அந்த கேட்டகரிக்குள்ள வந்தது அப்படின்னு சொன்னா டெஃபினட்டா உங்களுக்கு வந்து இந்த ஒரு நல்ல ஸ்கோப், இந்த ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி உங்களை தேடி வரும். ஸோ யாருமே இதை மிஸ் பண்ணிட வேணாம். யாருக்கெல்லாம் வந்து இங்க தங்கி படிக்கணும், ட்ரைனிங் எடுத்துக்கணும் அப்படின்னு ஆசை இருக்கோ தாராளமா நீங்க போய் அவரை அப்ரோச் பண்ணலாம். இந்த இன்ஃபர்மேஷன் உங்க எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு பார்த்த இந்த இன்ஃபர்மேஷன்ல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னு சொன்னா நீங்க தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல கேட்கலாம். இது வரைக்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துருந்தீங்க அப்படின்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாங்க போடுற வீடியோஸ் எல்லாம் உடனே உங்க நோட்டிபிகேஷன் பார்க்கு வரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா சப்ஸ்கிரிப்ஷனுக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you so much for வாட்சிங் the video.